Erode நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொமராபாளையம் சட்டமன்ற தொகுதி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். கொமராபாளையத்தில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பள்ளிப்பாளையத்திலிருந்து சங்ககிரி செல்கின்ற சாலை நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. பள்ளிப்பாளையத்திலிருந்து திருச்செங்கோடு வருகின்ற சாலை மேம்பாலத்தோடு நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. தாலுகா அலுவலகம், அதேபோல் ஆர்டிஓ ஆஃபீஸ், கலைக்கல்லூரி என்று பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். முதன் முதலாக தமிழகத்திலே முனிசிபாலிட்டியிலே அண்டர் கிரவுண்ட் கேபிள் போட்டது கொமராபாளையம் நகராட்சி தான். மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் இருக்கின்ற போது கொண்டு வந்தார்கள். இப்படி பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். இப்பொழுது வேட்பாளராக இருக்கின்ற Aatral Ashokkumar அவர்கள் ஏற்கனவே சமூக சேவகராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். பத்து ரூபாய்க்கு ஒரு வேளைக்கு உணவளிக்கின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அதேபோல் பத்து ரூபாய்க்கு மருத்துவமனை நடத்தி கொண்டு இருக்கின்றார். அந்த Aatral Ashokkumar அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.